வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, நீங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்க வாழ்த்துக்கள். பாண்டியன் ஸ்டோரில் பருப்பு என்ன விலை அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பேசுவோம், சிந்திப்போம். இந்த பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற தொலைக்காட்சி தொடரில் முதல் எபிசோடில் அண்ணன் தம்பி உறவுகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகளை சொன்னாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த முதல் அண்ணன் அவருடைய துணைவியார் எல்லா தம்பிகளையும் அனுசரித்து அவர்களுக்கு அறிவுரை சொல்லி அவருடைய துணைவியார் இப்படி எல்லோரையும் அரவணைச்சு கொண்டு போகிற ஒரு அருமையான கதாபாத்திரம் சிறப்பாக இருந்துச்சு. அப்போ அதில் கூட பாண்டியன் ஸ்டோரில் கொஞ்சம் மளிகை கடையெல்லாம் காட்டினாங்க, அப்புறம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் காட்டினாங்க, அப்புறம் உணவகம் காட்டினாங்க, கொஞ்சம் வணிகம் ஆகிறதெல்லாம் காட்டினாங்க. இப்போ இந்த பாண்டியன் ஸ்டோர் இரண்டு, அதாவது எபிசோடு இரண்டில் அப்பா மகனுக்குள்ள உறவை சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு, நல்ல நடிப்பு. ஆனால் இந்த பாண்டியன் ஸ்டோரை வந்து அப்போதைக்கப்போ அவங்க காற்ற மறந்துடுறாங்க. காதல், கல்யாணம், கலாட்டா இதைத்தான் நிறைய காட்டுறாங்க. பாண்டியன் ஸ்டோரை அவ்வளோவா காட்டுறதில்லை, எப்பயாச்சும் தான் காட்டுறாங்க. பாண்டியன் ஸ்டோர் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து பல சரக்கு கடை, பல பொருள்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள், மளிகை ஜா சாமான்கள் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ அந்த பாண்டியன் ஸ்டோரில் பருப்பு என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பேசுகிறோம். அங்கே வந்து பெரும்பாலும் வியாபாரம் வணிகம் நடக்கிறதே ஒன்றும் பெருசாக காட்டலை. சொன்ன மாதிரி பல சம்பவங்களை அவர்கள் காட்டுகிறார்கள், மக்கள் ரசிக்கிறார்கள். பெரும்பாலும் வந்து மளிகை கடைகளில் பருப்பு என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் துவரம் பருப்பு இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க, உளுந்தம்பருப்பு நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது இப்படி விற்கப்படுகிறது. மற்ற கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது இப்படி விற்கிறாங்க. கடலைப்பருப்பு தொண்ணூறுரூவா, நூறுரூவா இப்படி விற்கப்படுகிறது.
ஆனால் இந்த விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. துவரம்பருப்பு நூற்றி தொண்ணூறு இரநூறுவா என்றால் கொஞ்சம் நடுத்தர மக்கள், கீழ்த்தர மக்கள், கீழ்த்தட்டு மக்கள்லாம் வந்து அதை நாள்தோறும் வாங்கி பயன்படுத்துவது கொஞ்சம் கடினம். அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஏற்பாடு செய்யணும். கொஞ்சம் இறக்குமதி பண்ணி அந்த தேவையை, பற்றாக்குறையை சரி பண்ணணும். அப்படி பண்ணால் தான் கொஞ்சம் விலை குறையும். அதைத்தான் நம்ம இப்போ இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ நம்முடைய சிந்தனை பேச்சுகள் வந்து பாண்டியன் ஸ்டோர் பற்றி அல்ல. நம்முடைய பேச்சுகள், சிந்தனைகள் திருக்குறள் சிந்தனைகள். இதையெல்லாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டு, பக்கபலத்துக்காக கொண்டுட்டு வர்றோம், அவ்வளோதான். கொஞ்சம் நிறைய பேர் விரும்பி பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி. திருக்குறள் மட்டும் சொன்னால் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக பல பல தகவல்களை கொஞ்சம் அப்படியே கொண்டுட்டு வர்றோம். இப்போ அந்த வகையில் தான் நம்ம இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் பற்றி பேசுகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் வந்து என்ன விலை விற்கிறாங்கன்னெலாம் நான் சொல்லப்படுறதில்ல. இப்போ நம்ம வந்து மற்ற மளிகை கடைகளில் ஸ்டோரெல்லாம் என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ சொன்னோம். அப்போ அந்த வணிகம் வந்து எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் அந்த வணிகம் மேம்படும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதிகாரம் பன்னெண்டு, நடுவு நிலைமை. நடுவு நிலைமை அப்படின்னா என்ன அர்த்தம்? மத்தியில் இருக்கணும் குறிமுள், அந்த தராசினுடைய குறிமுள் மத்தியில் இருக்கணும். இங்கிட்டும் சாயக்கூடாது, இங்கிட்டும் சாயக்கூடாது. இதுதான் நடுவு நிலைமை. அந்த நடுவு நிலைமையில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம் போர் செய்யின். வாணிகம் பேணணும், வாணிகத்தை நல்லபடியாக கொண்டுகிட்டு போகணும், நடக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? பிறருடைய பொருளையும் நம்முடைய பொருளாக நினைக்கணும். அவர்களும் வந்து சிரமப்பட்டு பாடுபட்டு தான் அந்த பணத்தை தேடிட்டு வருவாங்க. அதனால் வந்து நம்ம அதிக விலைக்கு விற்கக்கூடாது, கட்டுப்படியான விலைக்கு நம்ம விற்கணும். அப்போ தான் வந்து இரண்டு பேருக்குமே அது சரியாக இருக்கும். ஒன்றும் கடைக்காரரும் பாதிக்கப்படக்கூடாது, வாங்குறவங்களும் பாதிக்கப்படக்கூடாது. நடுவு நிலைமையோட சரியான விலைக்கு விற்கணும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் அறிவுரை சொல்கிறாரு. அதைத்தான் நம்ம இப்போ சிந்திக்கிறோம். அப்போ இரண்டு பக்கமே வந்து நன்மை கிடைக்கணும். அதைத்தான் வந்து இப்போ நம்முடைய ஆனந்தம் ஸ்டோரில் கூட ஆனந்தம் தான் கிடைக்கும். நல்ல தரமான பொருளையும் சரியான விலைக்கும் விற்கிறோம். அதனால தான் வந்து நம்ம இன்றைக்கி இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம். இந்த வாணிகம் செய்வார்க்கு திருக்குறள் விளக்கம். இந்த பாண்டியன் ஸ்டோர் பற்றிய சில தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும், சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சிந்தனைகள் மேலும் பலருக்கு பயன்படட்டும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம் போற் செய்யின். இந்த அருமையான குறள் சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.